தனுசு ராசி two thousand twenty five July. தனுசு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வை அழகாக நேராக விழுது. சூரியனுடைய பார்வையும் நேராக உங்களுக்கு தனுசுலேயே விழுது. நாலில் சனி, மூணில் ராகு, ஒம்போதில் செவ்வாய் கேது, சுக்கிரன் ஆறாம் இடத்துல விபரீத ராஜயோகம். என்ன சொல்லலாம் தனுசுக்கு? தனுசை பொறுத்த வரைக்கும் முதல்ல மைண்ட் செட் எப்படி இருக்கும், மனநிலை எப்படி இருக்கும்? குரு பார்வை வந்துடுச்சு, ஃப்ரெஷ்ஷாக வரீங்கன்னு அர்த்தம். ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக வரீங்க, ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஒரு விஷயம் செய்வீங்க. எடுக்கிற முயற்சி ஜெயிச்சாகணுன்ற மாதிரி ஒரு ஃபுல், அதாவது இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு கான்ஃபிடென்ஸோட ஒரு விஷயத்தில் ஈடுபடுறீங்க, அதை செய்கிறீங்க, அதுக்கு ஒரு ஈடுபாடு வருது, அதுக்கு மைண்ட் செட் ரெடி ஆகிடுச்சு. உங்கள் ஜாப், உங்கள் ப்ரொஃபஷன், உங்கள் படிப்பு, உங்கள் வேலை, உங்கள் ஃபேமிலி, உங்கள் கல்யாணம், ஹண்ட்ரட் பர்சன்ட். எப்போவுமே நம்ம வந்து எப்போ வந்து நமக்கு வந்து நூறு சதவீதம் ஒரு மைண்டில் தோணுதோ சொல்லுதோ ஜெயிச்சிருவோம். அந்த மாதிரி ஒரு டைம் இது. சூரியன் பார்வை உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கான்ஃபிடென்ஸ். இது வரைக்கும் ஒரு மாதிரி தயங்கி தயங்கி யோசித்து யோசித்து பண்ணலாமா வேணாமா, மூவ் பண்ணலாமா இல்லை ட்ரை பண்ணலாமா, இன்னும் வெயிட் பண்ணலாமா அப்படின்னு டவுட் பட்டுட்டே இருந்திருந்தால் ஜூலையில் கான்ஃபிடண்ட்டாக நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு சரியான டைம், பாசிட்டிவான டைம். அதே தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இன்னொரு விஷயம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இந்த சூரியன் குருவுடைய கன்ஜெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து பொருளாதாரம், வேலை விஷயம், முயற்சி, ஒரு சக்ஸஸ் எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு நல்லா இருக்குது. இப்போது இது வந்து உங்கள் ப்ரொஃபஷன். அடுத்த விஷயத்துக்கு வந்தால் ஃபேமிலி, திருமணம் பண்ணணும், தாராளமாக பண்ணலாம், முயற்சி எடுக்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. தனுசு ராசி குருவுடைய பார்வை நல்லா விழுது. ப்ளஸ் செவன்த் ஹவுஸில் குரு ஒரு சுப நிகழ்ச்சியோட நல்ல உறவுகளோட கலந்து முடிவெடுக்கிறதுக்கு ஒரு நல்ல நிலைமையை அது உண்டு செய்யுது. அது ரொம்ப ஃபேவராக இருக்குது. அடுத்த விஷயம் நம்ம வந்து பார்க்குறது என்ன அப்படின்னா, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க. ஸோ ரொம்ப நாளாக ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, அது வந்து ஃபேவராக நடக்குமா, அது வந்து ஃபேவராக முடியுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கும் இது சரியான நேரம். அழகாக பேசலாம், எடுத்து சொல்லலாம், உங்கள் உறவுகளை யாருன்றதை நீங்கள் காமிக்கலாம். அது அழகாக நல்லபடியாக முடியறதுக்கு வாய்ப்புகளை உருவாக்கும். அதுவும் பாசிட்டிவாக தெரியுது. அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, மாணவர்கள் தனுசு ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் புதன் எயித் ஹவுஸில் சில பேருக்கு ஃபாரினில் போய் படிக்கணும் ஆசை இருக்கும், சில பேருக்கு ஹாஸ்டலில் போய் தங்கி படிக்கணும் ஒரு ஆசை வரும், சில பேருக்கு வந்து அவங்க ஸ்பெஷலாக ஒரு கோர்ஸ் எடுப்பாங்க, அடிஷ்னலாக நிறைய பிளான் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த பிளானும் இந்த முறை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர் சான்ஸ். டெஃபினட்டாக you can use the time அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கடுத்து வந்து ஹெல்த்து, ஏதாவது பாதிப்பு இருக்கா, பாதிப்பு ஏதாவது செய்யுமா? நாலில் சனி, ஃபிஃப்த் ஹவுஸ் லார்டு யாருன்னா செவ்வாய், அது நைன்த் ஹவுஸில் கேதுவோட கன்ஜெக்ஷன்.